தமிழகம் இதுவரைக்கும் சமீப காலங்களில் இந்த மாதிரி ஒரு துயரத்தை பார்த்ததில்லை. அதுலயும் குறிப்பாக குழந்தைகளுடைய உயிரிழப்பு அப்படிங்கிறது மனதை ரொம்ப வேதனைப்படுத்துகிறது. இன்னொரு புறம் அரசியல் கட்சியினுடைய கூட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்து அதற்கான சரியான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டியது மாநில காவல்துறையினுடைய கடமை. அந்த கடமையிலிருந்து அவர்கள் தவறி இருக்கிறார்கள். இது முதல் முறையல்ல, நானும் கூட பல்வேறு முறை சொல்லி இருக்கிறேன். மற்ற அரசியல் கட்சிகள், குறிப்பாக எதிர்கட்சிகளுடைய கூட்டங்களுக்கு முறையான அனுமதி, முறையான பாதுகாப்பு, ஏன் சில இடங்களில் கைது செய்யப்பட்டால் கூட அவர்களை ஒழுங்கான இடத்தில் வைக்காமல் அலைக்கழிப்பது என்று தொடர்ச்சியாக திமுக அரசாங்கம் எதிர்கட்சிகளுக்கு இந்த கிட்டத்தட்ட இது துரோகம் தான் நான் சொல்லுவேன். இது மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற துரோகம், எதிர்கட்சிகளுக்கு செய்யப்படுகின்ற துரோகமாகத்தான் இதை பார்க்க வேண்டும். இரண்டாவது, நீங்க சொன்ன மாதிரி திரு விஜய் அவர்கள் களத்துக்கு வரல. ஒரு நடிகர் அவருடைய பிரபலத்தை வைத்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படிங்கும் போது இந்த மாதிரியான சூழல்கள் வருகின்ற பொழுது ஒரு அனுபவம் வாய்ந்த, மக்களை நேசிக்கின்ற, எப்படி துயரமான நேரத்தில் நெருக்கடியான காலகட்டத்தில் மக்களோடு துயரத்தை பங்கெடுத்து அவர்களுக்கு உதவி செய்வது என்பது அவர்களுக்கு இன்னும் தெரியவில்லை என்பதுதான் சொல்லணும். அதனால அவருடைய அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது இல்லாத காரணத்தால இந்த மாதிரி ஒரு சூழல் வருவதற்கு அவரும் ஒரு காரணமாகி விட்டார் அப்படிங்கிறது எங்களோட ஒரு எண்ணமாக இருக்கிறது.